வணக்கம். துலாம் ராசி மார்கழி மாத ராசி பலன்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்கள், தடைகள் அனைத்தும் விலகும், நற்பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது, வர வேண்டியது அல்லது நீங்கள் பெற வேண்டியதை தடுத்து வந்த கிரகங்கள் இம்மாதத்திலிருந்து செயல்பட ஆரம்பிக்கும். குரு இன்னும் மாறலை, இருந்தாலும் உபகிரகங்களும் உங்களுக்கு உதவி செய்ய இந்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய நற்பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்ளலாம். எவ்வளவு நல்ல காலமாக இருந்தாலும் இந்த சந்திராஷ்டம தினங்களில் மட்டும் ஏதாவது நாம் புதுசாக செய்துட்டோம்னாக்கா அது ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். ஆகையால் சொல்லக்கூடியது தான் இந்த சந்திராஷ்டம தினங்கள். புதிய தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலை வாங்குவதோ அல்லது கொடுப்பதோ தவிர்க்கணும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. இதை பொறுமையாக செயல்பட்டால் பாதகங்கள் குறைந்து நற்பலன்கள் நடக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். சந்திராஷ்டம தினங்களை பொறுத்தவரையில் வருகின்ற 9ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025 மார்கழி மாதம் 25ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 8:11 ரிஷபராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக 11/1/2025, 11ஆம் தேதி 1ஆம் மாதம் 2025 மார்கழி மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை இரவு 11:36 மிதுன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாம்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் ராசியில் புதன் பகவான் இருப்பது உங்கள் பேச்சாற்றல், பேசும் திறமையால் இம்மாதத்தில் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். சூரிய பகவான் மூன்றாம் ராசியில் அமருவது முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் முயற்சிகளை வெற்றி பெறுவதற்கு மூன்றிலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் தைரியத்தை கொடுப்பார், தன்னம்பிக்கையை கொடுப்பார், செய்து சாதிக்கலாம் என்கின்ற அதிகப்படியான வேகத்தை கொடுப்பார், வெற்றி கிடைக்கும். சுக்கிர பகவான் உங்கள் ராசி அதிபதி நான்காம் பாவத்தில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு இம்மாதத்தில் வரவேண்டிய காசு பணம் அல்லது தடையாக இருந்த எந்த சக்திகளாக இருந்தாலும் விலகி வரவேண்டிய நேரத்தில் காசு பணம் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சனி பகவான் ஐந்தாம் ராசியில் இருப்பது இன்னும் சில மாதங்களில் பயிற்சி பெறுவார். நற்பலன்கள் சனி பகவானால் கிடைக்க ஆரம்பித்துவிடும். உங்களுக்கு ராகு பகவான் ஆறாம் ராசியில் இருக்கிறார். இதனால் வரையில் உங்களை காப்பாற்றி வந்ததே ராகு பகவான் தான். குரு பகவான் ஒரு பக்கம் உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்க, உங்களுக்கு குரு பகவானால் வரக்கூடிய பாதகத்தை தடுத்து உங்களுக்கு மிகப்பெரிய உதவி செய்து வந்தது ராகு பகவான் தான். இனிமேல் உங்களுக்கு ராகு பகவானும் நன்மையை செய்வார், குரு பகவானும் நன்மையை செய்வார். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவானை பொறுத்த வரையில் வக்கரம் பெற்றிருக்கிறார் எட்டாம் ராசியில். இன்னும் 2 மாதங்களில் வக்கர நிவர்த்தி பெற்று அதற்கு பிறகு பயிற்சி காலங்களை நோக்கி செல்வார். ஓரிரு மாதங்கள் அல்லது 3 மாதங்கள் பொறுமையாக இருந்தால் போதும், உங்களுக்கு தடையில்லாத வருமானமும் எண்ணற்ற நற்பலன்களும் உங்களுடைய நீண்ட நாட்களாக அல்லது நீண்ட காலமாக இருக்கக்கூடிய ஆசைகளை கூட நிறைவு செய்யக்கூடிய அமைப்பில் குரு பகவான் அமர்ந்து விடுவார். செவ்வாய் பகவான் 10ஆம் ராசியில் நீசம் பெற்று அமர்ந்து வக்கரம் பெற்றிருக்கிறார். இது நீசம் பெற்றாலே பாதகத்தை தரும். கணவன் மனைவிக்குள் சந்தோஷம் என்பது சில பிரச்சனைகளை கொடுக்கும் அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைக்காக வீட்டில் சில பிரச்சனைகள் வரும். இதற்கு செவ்வாய் பகவான் நீசம் பெற்று வக்கரம் பெற்றதே காரணமாக இருக்கும். தசா நல்ல நிலையில் இருந்தால் பிரச்சனைகள் பெருசாக இருக்காது, ஓரளவுக்கு தான் இருக்கும். கேது பகவானை பொறுத்தவரையில் 12ஆம் ராசியில் அமர்ந்திருப்பது பெரிய பாதகம் சொல்ல முடியாது. அவர் பயிற்சி பெற்று 11ஆம் ராசியில் அமர்ந்தால் சூறாவளி வேகத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். துலாம் ராசியான உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் சிறப்பான பலன்களை இன்னும் 3 மாதங்களுக்கு பிறகு கொடுக்க ஆரம்பித்துவிடும். சற்று பொறுமையாக இருந்து எதை செய்ய வேண்டும் என்று சிந்தித்து செயல்பட்டால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இம்மாதத்தில் நற்பலன்களே அதிகமாக கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.